Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பியூஷ் மானுஷ் அவர்கள். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வட இந்தியாவின் உள்ள சமூக வலைதளங்களில் நடத்துகின்ற ஒரு நண்பர், அவர் பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்து பேசியது வந்து மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகி அங்குள்ள வட இந்தியர்கள் அதை பகிர்றாங்க. வட இந்திய ஊடகங்கள் என்றாலே மோடி ஊடகங்கள், அவருக்கு சார்பாக தான் கருத்து கணிப்புகள் வெளியிடுவாங்க, எக்ஸிட் போல் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு போக்கு இருக்குது. எல்லா ஊடகத்தையும் அவங்க வாங்கிட்டாங்கங்கிற ஒரு ஒரு செய்தியும் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில் வட இந்தியாவில் ஒரு சமூக வலைதளத்தில் மோடிக்கு எதிராக இவ்வளவு வீரியமான ஆதரவுடன் ஒரு செய்தி பரவுவதை ஒரு யூடியூபர் ஃபெ ஃபெமிலியர் ஆகிறதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்குறீங்க?
தோழர், இது ஆக்சுவலி இது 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 ஒரு புது பினாமினன் கிடையாது. இப்ப அங்க ரவீஷ்குமார் இருக்காருன்னா பாத்தீங்கன்னா அவர் ஒரு தனியா I think so one crore touch பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் சப்ஸ்கிரைபர்ஸ. இந்த பக்கம் அஜித் அஞ்சும் இருக்காரு, அவரோட பல வீடியோஸ் எல்லாம் பல பல லட்சம் வியூஸ் போயிருக்கு. எல்லா வீடியோஸுமே பல லட்சம் வியூஸ் போகும். இந்த Dhruv Rathee வந்து எக்ஸப்ஷனலி லைக் ரெக்கார்ட் பிரேக்கிங் ஒன்று ஈவெண்ட் நடந்திருக்கு. த்ரீ டேஸ்ல டூ அண்ட் ஹாஃப் டேஸ்ல டென் மில் டென் மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. ஒரு பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட்ரிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட், அதுவும் இருபத்தஞ்சு நிமிஷம் டாக்குமெண்ட்ரிக்கு அது ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட். அதுல என்ன சொல்றாரு பேசிக்கா, மோடி ஒரு டிக்டேட்டருங்கிறாரு. அந்த டிக்டேட்டர்ஷிப்பை புரிய வைக்கிறாரு. எலெக்ஷன் என்ன, எலெக்ஷனை புரிய வைக்கிறாரு. எலெக்ஷன் நார்த் கொரியால கூட நடக்குது, ரஷ்யால கூட நடக்குது. அதுக்குன்ட்டு அதெல்லாம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா சொல்லிட முடியுமா? இன்னைக்கு ரஷ்யாவோட மோசமான நிலையில மோடி வந்து அப்போசிஷனை ட்ரீட் பண்றாரு, அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நம்ம ரஷ்யா பத்தி நீங்க சும்மா டைப் பண்ணீங்கன்னா அப்போசிஷன் லீடர்ஸை எது எதுக்கு எடுத்தாலும் உள்ள போட்டுருவாங்க. அதே மாதிரி மோடி இங்க அத்தன் பண்ணிட்டு இருக்காரு. ஹேமந்த் சோரன் உள்ள, சஞ்சய் சிங் உள்ள, மனிஷ் சிசோடியா உள்ள, ஏகப்பட்ட லீடர்ஸ் உள்ள தள்ளி வச்சிருக்காங்க. பிலிம்சி சார்ஜஸ், ரொம்ப பிலிம்சி சார்ஜஸ், இந்த மணி லாண்டரிங் சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கூத்தாடிட்டு இருக்கு. இப்போ நம்மளோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா தோழர், இந்த விழிப்புணர்வு வந்து எங்க போய் மிஸ் ஆகுது? மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா நார்த் இந்தியால? அவங்க திரும்ப திரும்ப மோடியவே கூப்பிட்டு வந்துடுறாங்களா ஆட்சிக்கு? நான் பல காணொலியில உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், opposition is divided. It is not that Modi ஒரு மெஜாரிட்டி வேவ்ல வந்துட்டாரு. ஓட்டு போடுற மக்கள்ல முப்பத்தி ஏழு சதவீதம் அவருக்கு ஓட்டு போட்டு போடுறாங்க. என்டையர் பாப்புலேஷன் ஓட்டு போடுறது இல்லை, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. ஆவரேஜா ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட்
ஓட்டு போடுற ஓட்டு போ ஓட்டு போகிற பாப்புலேஷனில் தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ்.
நம்ம டோட்டல் பாப்புலேஷன்ல ஒரு sixty sixty five percent vote. First ஓட்டிங்க்கு குழந்தைங்க எல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அந்த ஓட்டிங் பாப்புலேஷன்ல சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட் போடுவாங்க. அதுல தேர்ட்டி செவன் பர்சன்ட் இவர் வாங்குறாரு.
ஸோ அவ்வளோ கிறுக்குத்தனமான மக்கள் வந்து அலோவ் பண்ணலாம் ஒரு பாப்புலேஷன்ல. இப்ப இந்த இந்த ஓட்டிங் பேட்டர்ன் வந்து அப்படியே தான் இருக்க போகுது, இது குறையாது. மார்ஜின்ல டூ த்ரீ பர்சன்ட் குறையும். ஏன்னா நிறைய பேர் நம்பினாங்க, இது ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் மக்கள் நம்பினாங்க, ஓ மோடி வந்து அப்படி பண்ணிவிடுவார் இப்படி பண்ணிடுவாருன்ட்டு. அந்த பாப்புலேஷன் எல்லாம் அகேன்ஸ்ட் ஆயிட்டாங்க. அவங்க டூ தௌசண்ட் நைன்டீன்லயே அகேன்ஸ்ட் ஆயிட்டாங்க மேஜரா. இன்னும் பேலன்ஸ் இருந்தது, அது திருப்பி பார்த்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பண்ண கூத்த பார்த்து இப்ப கம்ப்ளீட்டா பின் வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ அப்போசிஷன் டிவை டிவைடட் அப்போசிஷன் தான் உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜா இருந்தது. இந்த மீதி இந்த எழுபத் அறுபத்தி மூணு எழுபது சதவீதம் ஓட்டு இருக்குல்ல, இந்த ஓட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போறனால தான் மோதிக்கு பெரிய அட்வான்டேஜ் இருந்தது. இந்த தடவை ரொம்ப சூப்பர் வாய்ப்பு இருக்கு எல்லாம் சேர்ந்து வரதுக்கு. ஸோ அது நடந்துருச்சுன்னா கண்டிப்பா இதெல்லாம் ஆடட் மைலேஜ் தான். இன்ஃபேக்ட் நார்த் இந்தியால I think so YouTube மீடியாவா இருக்கட்டும், அங்க இருக்கிற ஒரு செக்மெண்ட், அந்த that is அந்த ஹாஸ்ய சம்மேளன் சொல்லுவாங்க, கவி சம்மேளன் வாங்க, அந்த போயட்ரி லிட்ரேச்சர் செக்மெண்ட்ல எல்லாம் ரொம்ப சிவியர் அப்போசிஷன் இருக்கு மோடிக்கு. ரொம்ப ஃபேமஸாவும் இருக்காங்க. தமிழ்நாட்டுல சவுத் இந்தியால தான் இன்னும் நான் எனக்கு வந்து மோடி அப்போசிஷன் கிளாரிட்டியோட இல்ல.
ஓ அப்படியா?
இங்க இருக்கிற மக்கள் ஆமா கண்டிப்பா இல்லைங்க. நான் தமிழ்நாட்டுல ஆயிரத்தி எட்டு இன்சிடென்ட் சொல்லிடுறேன் உங்களுக்கு. காங்கிரஸும் டிஎம்கேவும் பண்ற கூத்த ஆயிரத்தி எட்டு இன்சிடென்ட் இருக்கு, வேற கிளியர் அப்போசிஷன் காட்டல. ஃபார்முலா பில், ஃபார்மர்ஸ் பில் என்ன சொல்லுது? அது சாரி, ஃபார்முலா பில் வந்து இந்த மூணு பில் என்ன சொல்லுச்சு? கம்ப்ளீட் அடிமைத்தனம் சொல்லுச்சு. இப்போ புது டிமாண்ட், அவங்க புது டிமாண்ட் இல்ல, மோடி பண்ண ப்ராமிஸ். இந்த மூணு ஃபார்முலா பில்ல வாபஸ் வாங்கினப்போ மோடி ப்ராமிஸ் பண்ணாரு. என்ன பண்ணாரு? இந்த மாதிரி எம்எஸ்பி கேரண்டி கொடுப்போம், அதுக்கு மீட்டிங் நடத்துங்கன்னாரு. இவங்க நாற்பது ஐம்பது மீட்டிங் நடத்தி விட்டாங்க. அதை பத்தி பூச்சி காக்கா கூட ஆடல. இப்போ கேட்டா திருப்பி எங்களுக்கு டைம் கொடுங்கிறாரு. ஐயோ எவ்வளவு டைம் வேணும் ஒரு எம்எஸ்பி டிசைட் பண்றதுக்கு? மினிமம் சப்போர்ட் பிரைஸ் மேக்சிமம் கேட்கல, மேக்சிமம் அடானி கிட்ட கொடுத்தாச்சு, மினிமம் கேக்குறாங்க. அந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கேட்டு ஃபார்மர்ஸ் அங்க போறாங்க. இங்க இங்க டிஎம்கேஓ காங்கிரஸோ ஃபார்மர்ஸ் கிட்ட எவ்வளவு அவுட்ரீச் கொடுத்துருக்காங்க இது பத்தி ஏன் கொடுக்கல? அப்போ இங்க வலுவா இன்னும் அப்போசிஷன் ரெடி ஆகல. அது ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கு எனக்கு. பட் நார்த் இந்தியால இந்த அப்போசிஷன் யூனிட்டி பார்த்து ரொம்ப இன்வைட்டிங்கா இருக்கு. ஆக்சுவலி நல்லதா போச்சு.
ஆனா ஆனா சவுத் இந்தியால இல்ல சவுத் இந்தியால மக்கள் வந்து இயல்பாகவே பாஜகவுக்கு எதிரான ஆப்போசிட் மனநிலை தானே இருக்காங்க.
ராஜஸ்தான்ல தோழர், மக்கள் ஆப்போசிட் மனநிலையில இருக்கலாம், ஆனா மக்கள் அந்த டீப் பாலிடிக்ஸ் யார் அவேர்னஸ் கொடுக்கறது?
யாரோட கடமை அது கொடுக்கறது? யாரோட கடமை பிரச்சனை எழுப்புறது? நாட்டுல இருக்கிற பிரச்சனைய அப்போசிஷன் பார்ட்டி, பிரின்சிபல் அப்போசிஷன் party தான் எழுப்பணும். ஒண்ணு சொல்றேன் தோழர், வெஸ்ட் பெங்கால்ல அந்த பெண்கள் கூட ஒரு ஷாஜான் சொல்லி தமிழ் மாநில காங்கிரஸோட ஒரு ஆளு தப்பு செஞ்சிருக்கான் சொல்றாங்க, நானும் நம்புறேன் தப்பு செஞ்சிருக்கான்ட்டு.
ஆமா, திரிணாமுல் திரிணாமுல் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ்
திரிணாமுல் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ்காரன் தப்பு செஞ்சிருக்கான், இது நானும் நம்புறேன். இது பத்தி பேசணுமா? கண்டிப்பா பேசணும். ஆனா இது பத்தி யார் பேசுறா? அதான் பெரிய பிரச்சனையா இருக்கீங்க. பாஜகக்கு என்ன அருகதை இருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு? ஆனா பேசுறாங்க, நெஞ்சி அடிச்சு பேசுறான். ஏதோ இவன் மணிப்பூர்ல மணிப்பூர்ல இவரோட சிஎம் சொல்றாரு, நூத்துக்கணக்கான இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குது, வீடியோல வந்துச்சு, ரெண்டு பெண்களை கேங் ரேப் பண்றாங்க, நிர்வாணமா நடக்க வச்சு கேங் ரேப் பண்ணாங்க, ரெண்டு பெண்களை நிர்வாணமா நடக்க வச்சு. இந்த நாடு மறந்துருமா? அதை உலகமே மறந்துருமா? நூத்துக்கணக்கான சம்பவம் இந்த மாதிரி நடந்து போச்சுங்கிறாரு. ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு மணிப்பூர்ல இருக்கிற ஒரு சிஎம். அண்ட் பெண்கள் பாதுகாப்பு பத்தி இன்னைக்கு யார் பேசுறாங்க? பாஜக பேசிட்டு இருக்கு. இங்கதான் பிரச்சனை இருக்கு. பெண்கள் மீது பண்ண அத்துமீறலுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற ஆளுங்க இவங்க. நாடு முழுக்க பெண்கள் மேல அத்துமீறல் நடந்திருக்கு, ஓப்பனா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏங்க ரெஸ்லர்ஸ் கேஸ்ல பாத்தீங்கல்ல, அவன் பிரிஜ்பூஷன் சிங் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள ஒரு பொண்ணை தொடாம இருக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள எல்லாத்தையும் தொட்டிருக்காங்கிறாரு. இது யார் சொல்றா? டெல்லி போலீஸ். யார் டெல்லி போலீஸ்? அமித்ஷாவோட போலீஸ். அவனாலேயே இதை மறுக்க முடியல. சோ அப்போ இங்க இருக்கிற அப்போசிஷன்ல ரொம்ப பெரிய வீக்னஸ் இருக்கு. அவங்க ஒரு ஐம்பது காசு பெட்ரோல் விலை ஏறினதுக்கு ரோட்ல வந்தவங்க, அஞ்சு ரூபாய் கேஸ் சிலிண்டர் விலை ஏறினதுக்கு ஸ்மிருதி இரானி மாதிரி ஆளுங்க கீழே உட்காந்து ரோட்ல உட்காந்து என்ன அலம்பரம் பண்ணவங்க. இந்த இந்த இவ்வளோ பணம், இவ்வளோ அதிகமான ஒரு இன்ஃபிளேஷன் இருக்குது இருக்கு நாட்டுல. இது பத்தி அப்போசிஷன் டெலிவர் பண்ணிடுச்சா? அதனால குற்றச்சாட்டு இருக்கு, அப்போசிஷன் மேல குற்றச்சாட்டு இருக்கு, you are not delivered properly. Congress எல்லாம் தமிழ்நாட்டுல மியர் வேஸ்ட், ஹம்பக். சோ இன்னும் நிறைய பண்ண வேண்டியது. பட் அட்லீஸ்ட் சலோ நார்த் இந்தியால நார்த் இந்தியால நிஜமாவே அவன் பிஜேபியோட உண்மையான முகத்தை பாக்குறனால அவங்க கூட சேர்ந்து வந்துட்டாங்க. அவங்க சர்வைவலுக்காக மக்கள் நல்லா இருக்கணும்ன்றெல்லாம் வந்திருக்காங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா அவங்க அவங்க இதுக்கு மேல விட்டாங்கன்னா எல்லாத்தையும் அம்பேல் பண்ணிடுவான்னு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு, சேர்ந்து வந்துட்டாங்க. ஏதோ ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்க யூபிஏ கவர்மெண்ட்ல நீங்க யூபிஏ கவர்மெண்ட்ல ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்ல நீங்க மக்களோட குரலை நல்லா எழுப்ப முடியும். ஒரு மெஜாரிட்டி மெஜாரிட்டி ஸ்டேட் கிட்ட எழுப்ப முடியாது. அவங்க கண்ட மணிக்கு ஒரு டெசிஷன் எடுத்துட்டு போவாங்க, நம்ம முட்டாள் மாதிரி அதை தாங்கிட்டு இருக்கணும். ஸோ அந்த சர்வாதிகாரத்துக்கு போறதுக்கு முன்பு ஒரு டெமோக்ரஸி வேணும்னா ரெப்ரசன்டேஷனல் டெமோக்ரஸி நம்மளுக்கு வேணும். அது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்னால தான் கொடுக்க முடியும். ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்னால தான் எல்லா பக்கம் இருக்கிற ரெப்ரசன்டேஷனை கொடுக்க முடியும். அது ரொம்ப அத்தியாவசியம் இந்த நாட்டுக்கு.
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு ஒரு ஒப்பிட்டு நார்த் எப்படி இருக்குது, சவுத் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அரசியல் கட்சிகள் எல்லாம் வடக்கே ஒன்று சேர்றாங்க பாஜகவுக்கு அகெயின்ஸ்டா அப்படிங்கிறத சொல்லி ரொம்ப ஒரு பாசிட்டிவான வேவ், ஆன்டி பிஜேபி வேவ் வருதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அங்கே மக்கள் எப்படி இருக்காங்க? இப்போ சவுத்தில் கட்சிகள் என்னங்க லட்டு மாதிரி கிடைக்கிற வாய்ப்புகளை கூட பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க ஆன்டி பிஜேபியா அப்படின்னு வருத்தப்பட்டு சொன்னீங்க. ஆனால் மக்கள் இயல்பாக இங்கே ராமர் கோயிலுக்கும் கிருஷ்ணர் கோயிலுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. பாகிஸ்தான் பசு மாடு பீஃப்னு சொன்னால் ஓட்டு போட்டுற மாட்டாங்க. ஆனால் நார்த்தில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, சமாஜ்வாதின்னு எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல நிலை இருக்குது. ஆனால் மக்கள் அந்த மோடி மயக்கத்திலேருந்து விடுபட்டுட்டாங்களா? ராமர், கிருஷ்ணர் கோவில், இந்துத்துவா, பசு புனிதம், கோசோலை இந்த கான்செப்ட்லேருந்து விடுபட்டுட்டாங்களா?
தோழர், நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல டோட்டலா எத்தனை மக்கள் வாழ்றோம் தோழர்? நம்ம ஒன் ஃபார்ட்டி க்ரோர் பிளஸ்ஸா இருக்குமா? டோட்டல் ஓட்டர் கவுண்ட் ஒரு எயிட்டி டு நைன்டி க்ரோர்ஸ் இருக்குமா? எண்பது டு தொண்ணூறு கோடி டோட்டல் ஓட்டர் கவுண்ட் இருக்குமா? இந்த eighty to ninety crore total voter கவுண்ட்ல தோழர் செவன்டி பர்சன்ட் ஓட்டு போட போறான்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு அறுபது கோடி மக்கள் ஓட்டு போட போறோம். நீங்க டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு இருபது கோடி மக்கள் வந்து இருபது கோடி மக்கள் ஓட்டு போடுவாங்க பாஜக. அந்த இருபது கோடி மக்கள் பாஜக ஓட்டு போடுறதுல நார்த் இந்தியால மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு கோடி வச்சுக்கலாம் நம்ம. இங்க ஒரு மூணு கோடி கூட சேர்த்தி விடுங்க. ஏன்னா கர்நாடகால ஜெயிச்சாங்க, ஸ்டேட் எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. நீங்க மகாராஷ்டிரா கூட சேர்த்துக்கலாம் நம்ம சவுத் கூட. ஸோ தோழர், இந்த செவன்டீன் டு பிப்டீன் குரோர் மக்கள் நார்த் இந்தியால இவன் பாஜக ஓட்டு போடுறவங்க, இந்த ஓட் பேங்க் பொறுத்த வரைக்கும் இவன் கண்டிப்பா அந்த ராமர் சீதை கதையெல்லாம் கேட்டு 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 கிருஷ்ணர் கதை கேட்டு இவன் காதெல்லாம் பழுத்து போய் மூளை மக்கி போய் வேலை செய்யாது. இவனுக்கு வேலை செய்யாது. அவன் ஹிந்து ராஷ்டிரம் கேட்கறான். ஒரு ஒரு மினிமம் ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி மக்களாச்சும் ஒரு ஹிந்து ராஷ்டிரம் கேட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம நாட்டுல. ஆனா ஸ்டில் அந்த பாப்புலேஷன் அவ்வளவுதான். அந்த பாப்புலேஷன் தான் நீங்க ராமர் கோயில் கூட்டம் பாக்குறீங்க, இந்த பாகேஸ்வர் தாமன் இந்த சர்க்கார் இருக்கா அவங்க அவங்களோட கூட்டம் பாக்குறீங்க. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சந்து புந்துக்கு கோயில் இருக்கு, சந்து புந்துக்கு கோயில் இருக்கு. ஆனா இங்க பெரியாரோட இடமும் இருக்கு, பெரியாருக்கு இடம் இருக்கு, அம்பேத்கருக்கும் இடம் இருக்கு. இங்க நம்ம ஜாதி பேர்ல கொலை நடக்கலையா? நடக்குது.
இங்க ஜாதி பேர்ல கொலை நம்ம தின தினசரி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப இங்க ஜாதி மனப்பான்மை இருக்கா இல்லையா? இருக்கு. இங்க ஃபண்டமெண்டலிஸ்ட் இருக்கானா? இருக்கான். ஹிந்து ஃபண்டமெண்டலிஸ்ட் இருக்கானா? இருக்கான். சோ பர்சன்டேஜ் வைஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க பெரும்பாலான மக்களுக்கு சுய புத்தி இருக்கு, சுய அறிவு இருக்கு. இவன் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான், லூட்டி அடிச்சிட்டு இருக்கான், இந்த நாடை அடானி அடானிக்கு வித்துட்டு இருக்கான், நம்மளோட ஒரு ஒரு institution high court, supreme court, E D, C B I கெடுத்துட்டு இருக்கான். கண்ணுக்கு தெரியுது மக்களுக்கு. இவங்கிட்ட அப்படியே நாடை விட்டோம்னா நாசம் பண்ணிடுவான், குட்டிச்சோறு பண்ணிடுவான். அவனுக்கு தெரியுது. அவன் பாலிடிக்ஸும் ரிலீஜனும் பிரிக்க முடியுது அவனால. கோயிலுக்கு போவான், ஆனா ஹிந்து ரெப்ரசன்டேட்டிவ் நீ ஏத்துக்க மாட்டான். நீ என்னோட ரெப்ரசன்டேட்டிவா ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் ரேபிஸ்ட், ரேபிஸ்ட ப்ரொடெக்ட் பண்றவன், ரேபிஸ்ட ப்ரொடெக்ட் பண்றவன் எப்படி எனக்கு ரெப்ரசன்டேட்டிவ் ஆக முடியும்? ஆனா முதல்ல சில பாட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன், ரெவல்யூஷனரி சாங்ஸ் கேட்டுட்டு இருந்தேன். மக்கள் கிட்ட பதில் கொடுத்தாகணும், அரசாங்கம் உன்னோட கணக்கை காட்டு, மக்கள் பதில் கேட்கறாங்க பாடுது அது. இன்னைக்கு மக்களே கரப்ட் ஆக்கிட்டு இருக்கும் போது எந்த மக்கள் போய் கணக்கு கேட்கறது? அந்த பிஜேபி மக்களை கரெக்ட் பண்றதுனால தான் நம்ம பிஜேபிக்கு அவ்வளவு எதிர்த்தா இருக்கும், அவ்வளவு பெரிய எதிரியா இருக்கும். சோ அங்க இந்த இப்போ ரொம்ப கிளியரா இருக்கு தோழர். நான் என்ன சொல்றேன், நீங்க சவுத்துல உங்களுக்கு பிஜேபி இல்ல, மக்களோட சப்போர்ட் ஆன்டி பிஜேபியா தான் இருக்கு. அதுக்குன்ட்டு அந்த சப்போர்ட் ப்ரோ டிஎம்கேஓ ப்ரோ காங்கிரஸ் ஆயிடாது. நாங்க ஆன்டி பிஜேபி மைண்ட் செட் வச்சிருக்கோம், இங்க அதிகமா அதான் இருக்கு, அதனால தான் இன்னும் வர முடியல உள்ள. பட் நீ நடந்துக்கிற விதம் கூட இருக்கணும்ல, நீ மக்கள்கிட்ட இஷ்யூஸ் எடுத்துட்டு போகணும்ல, ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, ஓப்பனிங் இருக்குல்ல, மக்களுக்கு எல்லாம் அவேர்னஸ் இருக்கும். எப்படி சொல்ல முடியும்? பிரியங்கா சிங் பிரியங்கா சிங் கேஸ் யாருக்கு தெரியும்? இங்க உத்தராகண்ட்ல அந்த பொண்ணு பேர் பாவம் பாருங்க, டக்குன்னு அந்த பண்டாரி அந்த பொண்ணு பேரு, அந்த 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 பண்டாரியோட அந்த பொண்ணு கூட கொலை நடக்கும் போது, ரேப் நடக்கும் போது இவங்க பிஜேபி பண்ண அட்டூழியம் இங்க இருக்க மக்களுக்கு தெரியாது. பிரியங்கா சிங் ஒரு பிஜேபி ஓட, அவன் பிஜேபி லீடர், அவன் தானேல கார் ஏத்துறான் மேல ஸ்பைனல் கார்டு உடையுது, கால் ஃபுல்லா நசுக்கிடலாம் நசுக்கிடுறான். கேஸ் ஆவறது ரொம்ப லைட்டான கேஸ் ஆகுது, ஏதோ டிராபிக் ஆஃபென்ஸ் மாதிரி ஆகுது. பெயில் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறாங்க வீட்டுக்கு. ஒரு நாள் அரெஸ்ட் ஆகல. சுவாமி சின்மயானந்த் ரேப் கேஸ் இது இங்க எத்தனை ஊடகங்கள் எடுத்துருச்சு, யாருக்கு தெரியும்? எக்ஸ் யூனியன் மினிஸ்டர் அவரு, அவர் காலேஜ் பொண்ணை ரேப் பண்றாரு. அப்ப இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துட்டு போறது யாரு? மக்கள் கிட்ட அப்போசிஷன் எடுத்துட்டு போனோம். அங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன், பட் இதுன்னு சொல்லிடுறேன். இப்போ நீங்க வடநாட்டோட அந்த ஓட் பேங்க் இருக்குல்ல, ஃபண்டமெண்டலிஸ்ட் ஓட் பேங்க் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப பெரிய ஓட் பேங்க். அந்த ஓட் பேங்க் பிஜேபிக்கு தான் ஓட் போடும், எது நடந்தாலும் பிஜேபி தான் போடும்.
பட் பட் ஹோப் இருக்கு. திருப்பியும் இந்த ஃபார்மர்ஸ் லா பில் வாபஸ் வாங்கினதே வடநாட்டுல தானே. யூபியில் இருக்கிற ஃபார்மர், ஹரியானால இருக்கிற ஃபார்மர், பஞ்சாப்ல இருக்கிற ஃபார்மர் தானே அதை வாபஸ் வாங்க வச்சாங்க. நம்ம இவ்வளவு அவேரா இருந்து நம்ம பண்ணலையே, வாபஸ் வாங்க வச்சாங்க. இப்போ ஃபார்ம் ஃபார்முலா ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. டியர் கேஸ் ஷெல்ஸ் வந்து தோழர் எட்டாயிரம் பத்தாயிரம் டியர் கேஸ் ஷெல்ல போட்டிருக்காங்க இது வரைக்கும். ஷூட் பண்ணிருக்காங்க, வண்டல் அடிச்சிருக்காங்க. இன்னும் ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க, நாங்க உள்ள போவோம்ட்டு. அப்ப இங்க ஒரு அப்போசிஷன் பார்ட்டி பெருசா ஃபெயில் ஆயிருக்கு, அது ஒண்ணு. ரெண்டாவது, அங்க இருக்கிற ஃபண்டமெண்டலிஸ்ட் அவங்க ஓட்டு போட்டாலும் பாஜகக்கு அப்போசிஷன் கூட வந்துருச்சுன்னா, சேர்ந்து வந்துருச்சுன்னா எந்த விதமான மாற்றம் வராது. ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் சேர்ந்து டெல்லியில போட்டி எடுத்தாங்கன்னா பிஜேபிக்கு ஒரு சீட் வராது. அண்ட் சீல் பண்ணிட்டாங்க டீல. குஜராத்ல ஆம் ஆத்மி ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் கூட சேர்ந்து வராங்க. இப்போ வேற பார்ட்டிஸும் சின்ன சின்ன பார்ட்டிஸ் கூட வரப்போகுது. உறுதியா குஜராத்ல நல்லா ஹோப் இருக்கு.
குஜராத்லேயே பாஜகவுக்கு
யூபியில சமாஜ்வாதி பார்ட்டி அண்ட் காங்கிரஸ் சேர்ந்து வந்துருச்சு.
ஆமாம்.
அற்புதமான ஒரு கோலிஷன் இது. பீகார்ல hundred percent Tejashwi Yadav has become a very popular leader. Tejashwi Yadav பயங்கர பாப்புலர் ஆயிட்டாரு. This time Nitish Kumar and பிஜேபியோட coalition will be thrown out, டவுட்டே வேணாம். சோ இப்படி எங்க எந்தெந்த இடத்துல காங்கிரஸ்க்கு ஜீரோ ஸ்லேட் இருந்ததோ, ஆம் ஆத்மா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஜீரோ ஸ்லேட் இருந்ததோ, ஆம் ஆத்மி பார்ட்டியில எம்பிஸ் எல்லாம் வரல முதல்ல. அவங்க அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா கிளீன் ஸ்லேட்டா டெல்லி வந்து ஓட்டு மோதிக்கு போட்டிருக்கு,
ம்.
இவங்க ஓட்டு பிரிஞ்சனால. சோ இப்போ அதுல எல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு மாற்றம் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு தோழர்.
ஸோ நார்த்துடைய ஃபண்டமெண்டல் தாட்ஸ் இருந்தாலும் இப்போ ஆப்போசிஷன்லாம் சேர்ந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய அடி பாஜகவுக்கு விழும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இப்போ வட இந்தியாவில் அந்த யூடியூப்பினுடைய தாக்கம் எப்படி இருக்குது? அந்த துருவு போன்றவர்களுடைய இது ஓட்டர்ஸை போய் சேருதா, வெறுமனே யங்ஸ்டர்ஸை மட்டும் போய் சேருதா? ஏன்னா பொதுவாக பொலிட்டிக்கல் யூடியூபர் ஆடியன்ஸ் யாருன்னா தேர்ட்டி செவன் மேல் தான், above thirty seven forty forty five தான் யூடியூப்பை க பொலிட்டிக்கல் யூடியூப்பை பார்க்குறாங்க. மற்றவங்களாம் ஃபுட்டு, என்டர்டெயின்மெண்ட்டு, பிளாக்கு, சும்மா பாட்டு, ரீல்ஸு இந்த மாதிரி பார்க்குற இளைஞர்கள் தான் அதிகம். ஸோ மிடில் ஏஜ் மேன் தான் அதிகம் பார்க்குறாங்க பாலிடிக்ஸ். நார்த் இந்தியாவில் இந்த மோடி அகெயின்ஸ்ட் வேவுங்கிறது யங்ஸ்டர்ஸ்ட்டை, அது ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் போய் சேருமா அந்த யூடியூப் மூலமாக?
தோழர் தோழர் முக்கியமா என்னன்னா ஒரு கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷர் தான் இதெல்லாம். ஒரு கான்பிடன்ஸ் பில்ட் ஆகும். ஒரு இந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர் எலெக்ஷன்ஸ் எம்பி எலெக்ஷன்ஸை தோத்ததுக்கு அப்புறம் மக்களோட கம்ப்ளீட் மொரல் டவுன் ஆயிடுச்சு.
எந்த விதமான மாற்றமும் இல்லை அது சொல்றதுக்கு. மொரால் கண்டிப்பா டவுன் ஆச்சு. அந்த மொராலுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்குல்ல தோழர். After all one crore views தான் ஆயிருக்கு இப்ப மூணு நாள்ல. அந்த ஒன் குரோர் வியூல எவ்வளவு பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் பார்த்தா இதுவும் நம்மளுக்கு தெரியாது. பட் என்னன்னா இந்த அளவுக்கு மக்கள் அதிருப்தியை அவன் டிராக்ஷனை புடிச்சிருக்கான் பாருங்க. அந்த ஒரு ட்ரெண்ட் காட்டுது இல்ல. இப்ப மோடி ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு, எங்கேயோ கொடுத்தாரு. அவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் பாத்தீங்கன்னா பல two point two crore subscribers சேர்த்திட்டார் மோடி யூடியூப்ல. அவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் லைவ்ல எவ்வளவு பேர் திரும்ப பார்த்தாங்க தோழர் அவரோட ஸ்பீச்சை? எண்பத்தி ஏழு பேர் பாக்குறாங்க. இதோட கேவலமா ஏதோ இருக்குமா? நீங்க நீங்க ஹானஸ்டா சொல்லுங்க. சில டைம் உங்களுக்கு நல்ல நல்ல வியூ போயிட்டு இருக்கும் போது உங்க வீடியோ வியூ இறங்கின அப்புறம் நீங்க டென்ஷன் ஆனீங்களா இல்லையா?
ஆமாம், அது இயல்பு தானே, அது நேச்சுரலாக பாவம்.
ஆமா, எனக்கும் டென்ஷனா இருக்கு. Facebookல என்னோட லைவ், நான் முதல்ல லைவ் போட்டா ஒரு தௌசண்ட் பீப்புள் வந்து பாக்குற இடத்துல இப்ப பத்து பேர் பாக்குறேன். ஏன்னா Facebook black பண்ணிட்டான். என்ன பிளாக் பண்ணி restrict அவனே ஓப்பனாவே போட்டு வச்சிருக்கான்.
Facebook
Your account is restricted. நம்ம Facebook open பண்ணாவே அக்கௌண்ட் ரெஸ்ட்ரிக்டட்னு வருது.
இல்லை, Facebook பொலிட்டிக்கலாக பேசுகிற எல்லா ஃபேஸ்புக்குமே பெரிய அடி வாங்கிட்டு இருக்கு இப்போ சமீப காலமாக.
நான் இல்ல சொல்றேன், அதுக்கு சொல்ல நான் என்ன சொல்றேன்னா, இது நம்மளுக்கு வரி பண்ணுது. ஐயோ நம்ம இவ்வளவு பேர்கிட்ட போயிட்டு இருந்தோமே, நம்ம கருத்தை போய் சேர்த்திட்டு இருந்தோமே. அதுக்கு எனக்கு எந்த விதமான கமர்ஷியல் ஆங்கிளும் இல்லை. எனக்கு எனக்கு Facebookல இருந்து எந்த விதமான காமர்ஸும் வராது, எனக்கு இன்கமும் வராது. நான் YouTubeல சேனல் ஓபன் பண்ணல. எனக்கே டென்ஷனா இருக்கும் போது மோடி இதை நம்பி எவ்வளவு இருக்காரு மனுஷன், மன் கி பாத் மன் கி பாத் பேசிட்டு அந்த மனுஷன் எப்படி இருக்கும்? எண்பத்தி ஏழு பேர் லைவ்ல பாக்குறான், அவ்வளவுதான் அவரை. இதோட கேவலம் ஒரு லீடருக்கு என்ன இருக்கும் போது? சோ ஆல் இன் ஆல் மோடிக்கே தெரியும் அவரோட கெப்பாசிட்டி என்ன இருக்கு, இன்னர்ட் கெப்பாசிட்டி என்ன இருக்கு, எங்க போயிட்டு இருக்கு. அதனால பயந்து ரொம்ப பயந்து சாவறாங்க. இல்லாட்டி இந்நேரம் தோழர் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல அண்ணா ஹசாரே உட்கார்ந்த போது கரப்ஷனுக்கு எதிர்த்து, இல்ல அந்த நிர்பயா வழக்கு இருந்தது இல்ல, அந்த பொண்ணு ரேப் பண்ணாங்கல்ல டெல்லியில, அதுக்காக மக்கள்லாம் வெளியே வந்தாங்கல்ல பொங்கி.
ஆமா ஆமா, ஷீலா தீட்சித் சிஎம் இருந்தாங்க. ஷீலா தீட்சித்துக்கு எதிராக சிஎம். ம்
தோழர் அந்த டைம்ல சுப்ரீம் கோர்ட் பார்லிமெண்டே ரவுண்ட் பண்ணிட்டாங்க மக்கள். அவ்வளவு தூரம் பொங்கலிப்பு. அதுக்கப்புறம் ரேப் நடக்கலையா? அதுக்கப்புறம் ஸ்டேட் ரேபிஸ்ட்க்கு சப்போர்ட் பண்ணலையா? அங்காச்சும் ஒரே நாள் ரெண்டு நாள்ல ஏதோ மூணு நாள்ல கண்டுபிடிச்சு உள்ள தள்ளிட்டாங்க அஞ்சு பேரை. இப்ப சப்போர்ட் ஓப்பனா சப்போர்ட் பண்றாங்க. பில்கிஸ் பானு ரேபிஸ்ட், கன்விக்டட் ரேபிஸ்ட ஜாலியா போ பரோல்ல போட்டு மாலை போடுறாங்க. குர்மீத் ராம் ரஹீம் கன்விக்டட் ரேபிஸ்ட் நூத்தி ஐம்பது நாள் பரோல்ல வெளியே வர்றாரு மனுஷன்.
பிஜேபி லீடர்ஸ் எல்லாம் உருடுறாங்க அவன் முன்னாடி, அந்த ஆள் முன்னாடி. சோ இப்போ கிளாரிட்டியோட இருக்கலாம். ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் இருந்தது பாருங்க, அதுக்கு கொஞ்சம் நஞ்சம் காங்கிரஸ் மரியாதை கொடுத்துச்சு. அந்த டைம்ல நான் டூ தௌசண்ட் டென்ல எல்லாம் காங்கிரஸ் எதிர்த்து ஜெயில் போயிருக்கேன், ஏகப்பட்ட கேஸ் வாங்கியிருக்கேன் காங்கிரஸ் எதிர்த்து. பிரைம் மினிஸ்டர் கேவலப்படுத்துற மூணு குரங்கு மேல உட்கார வச்சு மன்மோகன் சிங்க போபால் விஷவாயுக்காக பதில் கொடுக்கலன்னுக்காக. அந்த டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் இருக்கு பாருங்க, அந்த டெமோக்ராட்டிக் ஸ்பேஸ் இன்னைக்கு வந்து கண்ணுல பார்த்தா எங்கேயுமே இல்லை. எப்படி மழை பெய்யலையோ அந்த ஸ்பேஸ் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவு தூரம் போயிடுச்சு. சோ இங்க இந்த டிஃபரன்ஸ்
கண்டிப்பாக. ஓகே, அதான் நீங்கள் நார்த்தில் யூடியூப், சமூக வலைதளங்கள், இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸினுடைய அந்த யூனிட்டி, இது எல்லாம் சேர்த்து ஒரு மிகப்பெரிய செட்பேக்கை மோடிக்கு கொடுக்குன்னு என்றீங்க. சவுத்தில் இயல்பாகவே மோடிக்கு செட்பேக் தர மாதிரி தான் ரிசல்ட் இருக்குது. பட் இருந்தாலும் ஆப்போசிட் பார்ட்டிலாம் இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட்லேருந்து பல்வேறு விஷயங்களை கையில் எடுத்துருக்கணும், இவங்க ஏன் அப்படி எடுக்கலைங்கிற மாதிரியான ஒரு கோபத்தையும் ஆதங்கத்தையும் நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. பார்ப்போம், நார்த்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருங்கிணைப்பு, சவுத்தில் இருக்கக்கூடிய பீப்புளுடைய ஆன்டி பிஜேபி கான்சியஸ், இதெல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய செட்பேக் பாஜக வரும்னு எதிர்பார்க்கலாமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தோழர். இவன் சும்மா பெணாத்திட்டு இருக்காங்க தோழர். இவிஎம்ல ஏதோ பெருசா கை வச்சாங்கன்னா நம்ம கேரண்டி எடுக்க முடியாது. இப்ப நிறைய பேர் விவிபிடி மஷின்ஸை டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. ஏதோ ஒன்பது லட்சம் பத்து லட்சம் பதினாறு லட்சம் மஷின் ஏதோ காணாம போச்சுங்கிறாங்க. இவிஎம் மஷின்ஸை மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனில நாலு பிஜேபி ஆளுங்க தான் டைரக்டரா உட்காந்துருக்காங்கிறாங்க. இதுக்கு கேரண்டி நம்ம கொடுக்க முடியாது. பட் ஆல் இன் ஆல் பீப்புளோட மூட் ரொம்ப கிளியரா இருக்கு, கிளாரிட்டியோட இருக்கு. ஆன்டி பிஜேபி வேவ் ஸ்டாம்படா இருக்கு. நீ ராமர் கோயில் போய் அங்க தரிசனம் பண்ணு, பிராண பிரதிஷ்டாக்கு இது ஏதோ வேலை காட்டு, தண்ணிக்குள்ள போய் உட்காந்துக்கோ, எது பண்ணாலும் இந்த கிமிக்கெல்லாம் மக்கள் கிட்ட வேவாது, பருப்பு வேவாது.
கண்டிப்பாக பாரதிய ஜனதாவினுடைய இன்றைய தேர்தல் நிலை, பவர் பாலிட்டிக்ஸில் அவங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் இன்றைக்கி அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை வடக்கு தெற்குன்னு பிரித்து அங்கே என்ன மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு கள ஆய்வாளராக, கள செயற்பாட்டாளராக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி தோழர்.